அப்துல் கலாமை நினைவு கூறும் வகையில் கலாம் சலாம் என்ற தலைப்பில் சென்னையில் பாடல் வெளியிடப்பட்டது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் நினைவு நாள் வரும் 27ஆம் தேதி நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட உள்ளது. இதையொட்டி கவிஞர் வைரமுத்து எழுத்தில் ஜிப்ரான் இசையில் கலாம் சலாம் பாடலை இயக்குநர் வசந்த் உருவாக்கியுள்ளார். இந்த பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சி சென்னை ஆர்கே சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan பாடல் குறுந்தகடை வெளியிட வைரமுத்து பெற்றுக்கொண்டார். பின்னர் பேசிய MS Swaminathan, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் மாணவர்களும் சாமானியர்களும் அணுகும் வகையில் அப்துல் கலாம் இருந்ததாக குறிப்பிட்டார். பின்னர் பேசிய கவிஞர் வைரமுத்து, சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாதவர்தான் கலாம் எனவும், அவர் ஜனாதிபதியாக இருந்தபோதும் அந்த பதவியை ஒருபோதும் அனுபவித்தது இல்லை என கூறினார். மேலும் காந்திக்கு பிறகு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளவராக இருக்கும் கலாம் மொழி, இனம் கடந்து நேசிக்கப்பட வேண்டியவர் என்றார்.
தாய்மொழி வழியில் கல்வி கற்ற ஒருவர், தன் தாய்மொழியாகிய தமிழில் பாடம் படித்த ஒருவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராகவும் அகிலம் போற்று விஞ்ஞானியாகவும் உயர முடியும் என்றால் தாய்மொழி கல்வியின் பெருமையை இதைவிட சிறந்த ஒரு உதாரண புருஷராக வேற யாரையும் காட்ட முடியாது. எனவே புதிய தலைமுறை தாய்மொழி வழி கல்விக்கு தங்கள் ஒரு நம்பிக்கையையும் ஒரு அன்பையும் அந்த மொழியின் மீது அவர்கள் விதைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.